சிறகடிக்க ஆசை சீரியல் நெக்கான எபிசோடில் முத்து வந்து மீனாவை ஒரு இடத்துக்கு வா நம்ம போகலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து எந்த ஒளிவு மறைவும் இல்லைன்னு சொல்லி டாபிக் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. டிவிலலாம் வருவோன்ட்டு. ஆனால் மீனாவுக்கு வந்து உறுத்தலாக இருக்கும், நான் வர முடியாதுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இவளுக்கு என்னாச்சுன்னு சொல்லி முத்து யோசிப்பார். அடுத்த சீனில் ரோஹிணிக்கு வந்து பேய் பிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. என் பையனை நீ ஒழுங்காக பார்க்கல அவ்வளோதான், இல்லைன்னா உங்கள் அம்மாவை நான் கொன்று போட்டுருவேன், அதே மாதிரி எனக்கு பேய் பிடிச்சிருக்க விஷயத்த நீ யார்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுவாங்க. அதேமாதிரி உன் பையனை நான் நல்லா பார்த்துப்பேன், எங்கள் அம்மாவை மட்டும் எதுவும் பண்ணிடாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவார். கிறிஷ் வெளியே இருக்கும்போது வா சாப்பிட அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் டைனிங் டேபிளில் உட்கார வச்சு சாப்பாடுலாம் ஊட்டி விடுவார். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும், மனோஜா இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விஜயாவும் வருவாங்க. ஏன்டா அவனுக்கு கை இல்லையா, அவன் சாப்பிட மாட்டானா, உனக்கு அறிவில்லையாடான்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணிட்டையும் சொல்லுவாங்க, அவனுக்கு ஊட்டி விடாதன்னு சொல்லிட்டு. இவங்களாம் ஆன்ட்டி சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி வந்து ரோஹிணி மெதுவாக ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாப்பிட தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஊட்டி விட்டுட்டு இருப்பான். இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து யோசிப்பார். இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.